இயேசு உங்களை நேசிக்கிறார். இந்த நாள் வேதாகம தியானத்திற்கு உங்களை அன்புடன் அழைக்கிறேன். நேச அனலை காண்பிக்கிற உதடுகளோடு கூடிய தீய நெஞ்சம் வெள்ளிப்பூச்சு பூசிய ஓட்டை போல் இருக்கும். நீதிமொழிகள் 26ஆம் அதிகாரம் 23ஆம் வசனம். வனாந்திரத்தில் காணப்படும் சிலந்திவால் விரியன் பாம்புகளின் வாலானது பார்ப்பதற்கு தத்ரூபமாக ஒரு சிலந்தியை போலவே இருக்கும். வனாந்திரத்தில் பசியோடு அலைந்து திரியும் பறவைகளை பிடிப்பதற்காக இது தனது வாலை தொடர்ந்து அசைப்பதன் மூலம் சிலந்தி பூச்சியை போன்றதொரு மாய தோற்றத்தை ஏற்படுத்தும். இந்த தந்திரத்தில் ஈர்க்கப்படும் பறவைகள் இதன் கொடிய தாக்குதலுக்கு உள்ளாகி இரையாக மாறிவிடும். என்ன ஒரு பரிதாபம் பாருங்கள். இது போலத்தான் நயவஞ்சகம் கொண்ட மனிதர்களும் தங்கள் காரியம் ஆகும் வரை பழம் நழுவி பாலில் விழுவது போல பேசுவார்கள். உங்களைப் போல் என்னை நேசிக்க யாரும் இல்லை, உங்களை விட்டால் எனக்கு யாரும் இல்லை, உங்களை பார்க்காமல் பேசாமல் என்னால் இருக்க முடியாது என்பார்கள். அப்படியே நாமும் இவர்களைப் போல் யாருமே இல்லையே, எத்தனை பெரிய அன்பு என்று நினைப்போம். ஆனால் அவர்கள் இருதயத்திலே மாறான சிந்தனைகளோடு தங்கள் காரியமெல்லாம் சரியாக முடிந்தவுடன் அன்பு காட்டாவிட்டாலும் கூட பரவாயில்லை, எப்படி இவர்களை கவிழ்க்கலாம் என்ற சிந்தை அவர்களுக்குள் எப்போதும் ஓடிக்கொண்டே இருக்கும். இப்படிப்பட்டவர்களை பார்த்துதான் சாலமோன் ஞானி நேச அனலை காண்பிக்கிற உதடுகளோடு கூடிய தீய நெஞ்சம் வெள்ளிப்பூச்சி பூசிய ஓட்டை போலிருக்கும் என்கிறார். ஓடு மண்ணால் செய்யப்பட்டது. அதன் மேல் வெள்ளிப்பூச்சி பூசி அதை வெள்ளித்தட்டை போல காண்பித்தாலும் அது ஓடு ஓடுதான். கீழே தவறி விழுந்தால் தெரியும் அது வெள்ளித்தட்டல்ல, மண் ஓடு என்று. தீய நெஞ்சம் உள்ளவர்கள் கூட காலம் வரும்போது தாங்களும் ஓடுதான், வெள்ளி அல்ல என்பதை வெளிப்படுத்தி விடுவார்கள் என சாலமோன் ஞானி மிகச் சரியாக கூறியுள்ளார். தாவீதின் அனுபவத்தில் வியாதியால் பாதிக்கப்பட்ட தாவீது, ஒருவன் என்னை பார்க்க வந்தால் வஞ்சனையாய் பேசுகிறான், அவன் தன் இருதயத்தில் அக்கிரமத்தை சேகரித்துக் கொண்டு தெருவிலே போய் தூற்றுகிறான் என்கிறார். இங்கே தாவீதின் பிராண சிநேகிதனும் அவர் நம்பியிருந்தவனும் அவரோடு கூட சாப்பிட்டவனுமே தாவீதுக்கு விரோதமாக பேசினார்கள் என்பதால் அவர்களுடைய செய்கைகள் தாவீதின் வாழ்க்கையில் அதிக வருத்தத்தை, கலக்கத்தை விளைவித்தது. ஆம் பிரியமானவர்களே, வாலிப பிள்ளைகளை தங்கள் வலையில் சிக்க வைக்க வேண்டி சில வாலிபர்கள் கூட அப்படித்தான் பேசுவார்கள். ஆனால் அவர்கள் நல்லவர்கள் போல பேசி பின் பட்சிக்கிற ஓநாய்களைப் போல பட்சித்து தங்கள் காரியம் முடிந்தவுடன் கை கழுவி விடுவார்கள். இப்படிப்பட்டவர்களுக்கு எச்சரிக்கையாக இருக்க வேண்டும். நம்மில் யாரும் கூட இப்படிப்பட்டவர்களாக இல்லாதபடி நம்மை காத்துக்கொள்ள வேண்டும்.
இப்படிப்பட்டவர்களுடைய மாய வலையில் சிக்கி பின் மன நிம்மதியை இழக்காதபடி தேவன் பகுத்தறியும் அறிவை தர ஜெபிக்க வேண்டும். நம்மை முற்றிலும் அறிந்த ஆண்டவர் நம்மை நேசிக்க இருக்கிறார். நம்மை உண்மையாய் நேசிப்பவர் அவர் மட்டுமே. நமது பாரங்களை அவர் மீது வைத்து விடுவோம். கர்த்தர்தாமே நம்மை ஆசீர்வதிப்பாராக. ஆமென். ஜெபம். எங்களை அதிகமாய் நேசித்து வழி நடத்துகிற எங்கள் அன்பின் பரலோக பிதாவே, இந்த நாட்களிலும் கூட அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, தந்திரமான கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, வலைகளிலே அப்பா ஸ்தோத்திரம் ஆண்டவரே, பிள்ளைகள் சிக்கிக் கொள்ளாதபடி ஆண்டவரே, ஒவ்வொரு பிள்ளைகளையும் என் தேவநீர் பாதுகாப்பீராக ராஜா. ஸ்தோத்திர ஆண்டவரே. அப்பா வெள்ளிப்பூச்சு பூசிய ஓட்டை போல இருக்கிற கர்த்தாவே, நயவஞ்சகம் கொண்ட ஆண்டவரே அப்பா ஸ்தோத்திர ஆண்டவரே, தீய நெஞ்சுள்ளவர்களுடைய வலையிலே கர்த்தாவே ஸ்தோத்திர ஆண்டவரே, பிள்ளைகள் மாட்டிக்கொண்டு மன நிம்மதியை இழக்காதபடி என் தேவன் அப்பா ஆண்டவரே, உண்மையாய் தம்மை நேசிக்கக்கூடிய இயேசுவை மட்டும் சார்ந்து கொள்ளக்கூடிய கிருபைகளை ஒவ்வொரு பிள்ளைகளுக்கும் என் தேவநீர் கொடுப்பீராக. ஆசீர்வதியும். இயேசுவின் நாமத்திலே ஜெபிக்கிறோம் நல்ல பிதாவே, ஆமென்.